ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹீலர் PRIYAVIJAY பேசுகிறேன், PRIYAVIJAY ACU CENTREல இருந்து. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து லாமா ஃபெரா HEALING பற்றினது தான். ஸோ நிறைய HEALING டெக்னிக்ஸ் வந்து இருக்குது, HEALING மொடாலிட்டிஸ் வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ரேக்கியும் one of the very very powerful healing modalities. Reiki பற்றினா ஒரு கம்ப்ளீட் டீடைல் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். ப்ளஸ் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன். ஸோ இன்கேஸ் பார்க்காதவங்க இதை பார்த்தும் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்கலாம். REIKI பற்றினா ஒரு முழுமையான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி REIKI கிளாஸ் சேர விரும்புகிறவங்களும் HEALING எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுமே இங்கே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் HEALING எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த வீடியோக்குள்ளே வந்து நம்ம போகலாம். ஸோ லாமா ஃபெரா ஹீலிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா very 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 powerful. எத்தனை வெரி வேணாலுமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அவ்வளோ வந்து பவர்ஃபுல்லான HEALING டெக்னிக். இது வந்து ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்னு சொல்லலாம். Very very effective healing technique. இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து effective Buddhist healing technique followed by Tibetan lamas. Lama அப்படின்னாவே நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. புத்த மத கொள்கையை பின்பற்றுபவங்க அப்படின்றது. புத்த மத கொள்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கடினம். எல்லாராலையுமே அதை வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து கடினமாக தான் இருக்குமே அந்த பயிற்சி. சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெரிய ஐஸ் பாரெல்லாம் கூட மேலே எடுத்து வந்து வைப்பாங்க. அந்த ஹீட்டை வந்து சஸ்ட் அந்த கோல்டை வந்து சஸ்டெயின் அவங்க பண்ணணும். அதாவது எப்படி சஸ்டெயின் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உயிர் சக்தி ஆற்றலை கொண்டு அந்த சூடு வரவழைச்சு சஸ்டெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒன் ஆஃப் the example நான் வந்து சொல்கிறது. ஸோ அந்த அளவுக்கு வந்து வெரி வெரி பவர்ஃபுல் அண்ட் கடினம். அது வந்து புத்த மத கொள்கையை பின்பற்றி அந்த டெக்னிக்ஸுன்றது. பட் நம்ம இங்கே பார்க்க போகிறது வந்து லாமா ஃபெரா HEALING அப்படின்றது. புத்த மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மெத்தட்ஸ் வந்து இருக்குது ஒருத்தங்களுடைய நோய்களை வந்து குணப்படுத்துறதுக்கு. அதில் ஒரு போர்ஷன், ஒரு டைப், அந்த டூ தௌசண்ட் ப்ளஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு டைப் தான் வந்து இந்த லாமா ஃபெரா HEALING அப்படின்றது. இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரியே ரொம்ப ரொம்ப சுலபம், ஈஸியாக கற்றுக்கலாம். இது ரொம்ப பவர்ஃபுல்ன்றதுனால இதில் கடினமாக இருக்கும், கடினமான ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாருமே எளிதாக வந்து புரிஞ்சுக்கிற மாதிரியும் பண்ணுற மாதிரியுமே வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து இந்த லாமா ஃபெரா ஹீலிங்கிறது வந்து இருக்கும். ஓகே, இதில் லாமா ஃபெரானா என்னன்றது பார்க்கலாம். இது பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்ன்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். லாமா ஃபெரான்றது இரண்டு வார்த்தைகள். லாமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புத்த மத கொள்கையை பின்பற்று பின்பற்றி இருக்கவங்க அப்படின்றது வந்து பொருள் லாமா அப்படின்றது.
ஃபெரா அப்படின்னா இரண்டரை, டூ அண்ட் ஆஃப் அப்படின்றது வந்து அர்த்தம். ஏன் அப்படின்னா வந்து இது ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மாதிரி வரும். பட் ஸ்டோரி இந்த வீடியோவில் சொல்லாமல் அது கிளாஸில் நான் மெயினாக சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இரண்டரை சுற்று சுற்றி தான் இந்த லாமா ஃபெரா HEALING வந்து பண்ணுவாங்க. அதனால தான் அந்த இரண்டரைக்கு தான் வந்து இந்த ஃபெரா அப்படின்றது. ஸோ ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக நல்லா எஃபெக்டிவாக வந்து இருக்கும் இந்த லாமா ஃபெரா HEALING. ஓகே, எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து லாமா ஃபெரா HEALING வந்து பயன்படுத்தலாம். நம்மளுடைய மைண்ட், பாடி அண்ட் சோல், உடல், மனம், ஆத்மா, உயிர், இது எல்லாத்துக்குமே வந்து சரி பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய அன்றாட பிரச்சனைகள் சிலது இருக்கும் இல்லையா, டே டு டே லைஃப்பில் இருக்கிற சில பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கும் நம்ம இந்த லாமா ஃபெரா HEALING வந்து பண்ணலாம். இல்லை ரொம்ப காலமாக என்னோட வாழ்க்கையில் வந்து இந்த பிரச்சனை இருக்குது, நடுவில் வரதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே போயிடுது, ஆனால் ரொம்ப காலமாக இந்த பிரச்சனை எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. So short term long term problems நம்ம லைஃப்பில் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த லாமா ஃபெரா HEALING வந்து பண்ணலாம். நம்மளுடைய கேரியர், அதாவது நம்மளுடைய தொழிலாகட்டும், that is தொழிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா it can be a private or government or business, anything நீங்கள் பண்ணிகிட்ருக்கலாம். உங்களுடைய தொழில் சார்ந்த அந்த முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும், தொழிலில் இருக்கிற தடைகளை வந்து அறவே வந்து விலக்கும். இது தவிர மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையுமே வந்து அறவே வந்து போக்கும். அதே மாதிரி சில பேர் வந்து படிப்பில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, இல்லை ரொம்ப ஞாபக மறதியாக இருக்குது அப்படின்னாலுமே இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பண்ணலாம். இது வந்து பெரிய விஷயம், பெரிய நோய்கள் இருந்தால் தான் பண்ணணுன்றதெல்லாம் இல்லை. எல்லா விஷயங்களுக்குமே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற, நான் சொன்னேன் இல்லையா, டே டு டேயில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் பண்ணலாம். இல்லை ரொம்ப காலமாக இருக்கிற பிரச்சனைக்குமே வந்து தாராளமாக வந்து பண்ணலாம் இந்த இந்த லாமா ஃபெரா HEALING. அதே மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனைகள் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மன கஷ்டத்தினால தூக்கம் வரல, இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, படபடப்பாக இருக்குது, நிம்மதியே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து எனக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் வந்து ஏதோ ஒன்று வந்து என்னை என்னோட மனசை வந்து உறுத்திட்டே இருக்குது, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, இந்த மாதிரி நாங்கள் பேஷண்ட்ஸும் பார்த்துருக்கோம் அப்படின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனையுமே நம்ம சரி பண்ணலாம். அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து கார்மிக் சொல்லுவோம் இல்லையா, கர்மாஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த போன பிறவிலையோ இல்லை அதுக்கு முன்னாடி பிறவிலையோ ஏதோ ஒரு விதத்தினால சேர்ந்துருக்கிற அந்த கர்மாக்களை வந்து குறைக்கிறதுக்குமே கண்டிப்பாக அந்த லாமா ஃபெரா HEALING வந்து பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, செய்வினை வச்சுட்டாங்க, இல்லை துஷ்ட சக்தி வந்து இருக்குது, கண் கட்டு போட்டுட்டாங்க, அந்த மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா, அதாவது கட்டுண்டு கிடக்கிறார் அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இந்த ஈவில் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஈவில் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜின்றது இந்த ஆவிகள் எல்லாமே வந்து தான் இது இருக்கும். சில பேர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, மாந்திரிகம் மந்திரிச்சு வச்சுட்டாங்க. ஸோ அதெல்லாமே அந்த தேவையில்லாத அந்த ஈவில்ஸுமே வந்து விளக்கறதுக்கு வெரி வெரி பவர்ஃபுல்லானது லாமா ஃபெரா HEALING. அவ்வளோ பவர்ஃபுல் சிம்பிள்ஸ் வந்து இருக்குது.
இதை போடும்போது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வீட்டில் ஏதாச்சும் ஒரு எனர்ஜி லெஸ்ஸாக இருக்குது, வீடு வந்து நல்லா cleanse cleansing in the sense வந்து வீடோட அந்த ஆரா வந்து சுத்தப்படுத்தணும், எனர்ஜைஸ் பண்ணுறதுக்குமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். வீடு, தொழில் நடத்துகிற இடங்கள், அதாவது நம்ம பிஸ்னஸ் பண்ணுற அந்த இடம், இங்கே எல்லாமே நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம். அதே மாதிரி இது பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு, ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கவங்களுக்கு அப்படி இல்லை பண்ணாமல் யாருக்கு வேணாலுமே இந்த லாமா ஃபெரா HEALING வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். ஏன்னா இது அவ்வளோ வந்து எஃபெக்டிவாக வந்து இந்த லாமா ஃபெரா ஹீலிங்கிறது வந்து இருக்கும். இந்த இது இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த லாமா ஃபெரா ஹீலிங்கோட பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம், இதுதான்றது இல்லை. ஸோ முக்கியமான உங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து கவர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆரா சொல்லுவோம் இல்லையா, அந்த சூட்சும உடலை வந்து கிளென்ஸ் பண்ணுறதும் சக்கரங்களை எனர்ஜைஸ் பண்ணுறதும். ஸோ சக்கரங்களை எனர்ஜைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தடைகள் எல்லாமே வந்து நீங்கும். ஸோ அந்த மாதிரி பல விதமான பெனிஃபிட்ஸ் வந்து இந்த லாமா ஃபெரா ஹீலிங்கில் வந்து இருக்குது. ஸோ இதை பற்றி பேசணுன்னா நம்ம இன்னைக்கு பேசிகிட்டே வந்து இருக்கலாம். பட் ஓகே, உங்களுக்கு வந்து இந்த லாமா ஃபெரா வந்து ஹீலிங்காக எடுத்துக்கணுன்னாலுமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் லாமா ஃபெரா HEALING வந்து நம்ம கிட்ட வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த லாமா ஃபெரா வந்து கற்றுக்கணும், இதை வந்து கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ நீங்கள் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் தாராளமாக வந்து கொடுத்துருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி லாமா ஃபெரா கிளாஸ் வந்து நம்ம கிட்ட வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேரடி கிளாஸும், that is Priya Vijay Acu centre Chennai ஆவடியில் இருக்குது. இங்கே நேரடி கிளாஸும் நம்ம எடுக்கிறோம். இல்லை நேரடியாக வர முடியாதவங்க உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலுமே நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸுமே எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து இங்கே ஃபெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து அவைலபிளாக வந்து இருக்கும். ஸோ லாமா ஃபெரா HEALING வந்து நீங்கள் எடுத்துக்கினாலும் தொடர்பு கொள்ளலாம், இல்லை கிளாஸாக வந்து கற்றுக்கணுன்னாலுமே இங்கே கொடுத்துருக்கிற நம்பரை வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரங்களும் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ கிளாஸாக நீங்கள் எடுத்துக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த லாமா ஃபெரா கிட் வந்து தந்துடுவோம். அந்த கிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா லாமா ஃபெரா HEALING மட்டும் பண்ணும்போது நம்ம அதுக்கான ட்ரெஸ் கோடு வந்து இருக்குது. அதுக்கு அந்த ரோப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லாமா ஃபெரா அந்த ட்ரெஸ் கோட் ரோப்பு, தென் வந்து செச்சு மாலை அப்படின்றது வந்து சொல்லுவோம். அந்த மாலை வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். தென் வந்து எர்த்து ஸ்டிக்கு, ஃபயர் ஸ்டிக் அப்படின்னு சொல்லப்படுற அந்த திங்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிட்டாக வந்துடும். ப்ளஸ் இதோட வந்து சிம்பிள்ஸ் இருக்கிற லாமா ஃபெரா புக்கும் வந்து உங்களுக்கு அந்த கிட்டில் என்டையர் திங் வந்து வந்துடும். ஸோ லாமா ஃபெரா HEALING வந்து எல்லாருமே கற்றுக்கலாம் அப்படின்றது தான் கற்றுக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஒரு ஆசை. லாமா ஃபெரா வந்து கற்றுக்கணுன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை தகுதி வந்து நீங்கள் REIKI வந்து முடிச்சிருக்கணும், செகண்ட் லெவல் டூவாவது வந்து முடிச்சிருக்கணும். ஸோ லாமா ஃபெரா HEALING நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லெவல் டூ முடித்தவங்க எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து HEALING எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க எங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் HEALING வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு லாமா ஃபெரா பற்றின ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நான் நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு நாங்கள் போடுற இந்த வீடியோஸ் எல்லாமே then and தேர் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். ஆரோக்கியமான உலகை இயற்கையான முறையில் உருவாக்குவோம். நன்றி.